அனைவருக்கும் வணக்கம் இன்னக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பௌர்ணமி தினத்துடன் கூடிய தமிழ் மாதத்தின் முக்கியமான விரத வழிபாட்டிற்கு புனிதமான ஒரு மாதமான புரட்டாசி மாத பிறப்பு நிகழப்பெறப் இந்த புரட்டாசி மாத நிகழ்வு பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய எந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க அதாவது கிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொரு மாத பலன்களும் வந்து கணிக்கப்படுகிறது அது ஆண்டு பலனாக இருந்தாலும் சரி வார பலன்களாக இருந்தாலும் சரி இன்றைய தினப்பலன்கள் அல்லது மாத பலன்கள் ஒவ்வொரு பலன்களும் கிரக நிலைகளை பொறுத்து தான் அமைகிறது அதற்கேற்றவாறு பலன்கள் கணிக்கப்படுகிறது அந்த வகையில் பார்க்கும் பொழுது இது போன்ற ஒரு முக்கிய நேரத்தில் அதாவது தமிழ் தமிழ் மாத பிறப்பும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பல்வேறு மா பல்வேறு பலன்களை வந்து வேறுபடத்தை காட்டும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது மாத பலன்களில் இருந்து கணிக்கக்கூடிய அந்த பலன்கள் இந்த கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக சற்று வேறுபட ஆரம்பிக்கும் இவ்வாறு இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு வித மாற்றங்கள் அது உருவாக்கலாம் அது நன்மையாக இருக்கலாம் தீமையாக இருக்கலாம் அதிர்ஷ்டமாக இருக்கலாம் துரதிர்ஷ்டமாக இருக்கலாம் அல்லது ஒரு கலவையான நன்மை தீமை இணைந்தவாறு ஒரு கலவையான ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு பலனாகவும் இருக்கப்பெறலாம் அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது வந்து மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்க்கும் பொழுது புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி தினமும் இணைந்து வரக்கூடிய அந்த நேரத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக இப்போ செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்களில் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்க போகிறது அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தினா முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மகர ராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது வந்து நடை நடைபெறுவதில் வந்து சில கால தாமதங்கள் ஏற்படலாம் செய்யும் சிலருக்கு வந்து இழுப்படியாகலாம் இல்லை வேற ஏதேனும் இடையூறுகள் ஏற்படலாம் இல்லைன்னா அது கொஞ்சம் இடைஞ்சல்களை இது பண்ணி ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனைகளோடு அந்த விஷயம் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருங்க திட்டமிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தும் பெரும்பாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பலதரப்பட்ட சுணக்க நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும் உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் சொல்லலாம் இருப்பினும் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் பெரியவர்கள் குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக சுற்றுலா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரித்து காணப்படும் இது ஒரு விரத காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு வழி ையும் விரத முறைகளையும் நீங்கள் தவறாமல் சரியாக பின்பற்றி அதற்குரிய பலன்களையும் நிச்சயமாக உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைய பெறுகிறது உங்களினுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே உங்களுடைய வெற்றிக்கு பெருமளவில் காரணமாக அமைய வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகளை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் வேலை செய்கிறவங்க இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிட சூழல் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கும் அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்திங்க அப்படின்னா பனி சுமையும் சற்று கூடுதலாக இருக்கும் வழக்கத்தை விட பனி சுமை அதிகரித்து காணப்படும் மற்றவர்களினுடைய வேலைகளையும் நீங்கள் உங்கள் தலை மேலே போட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய காலமாக இருக்கும் அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய பாருங்க சகப்பணியார்களினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து கூடுதல் நலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகளையும் உண்டாக்கும் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடியதாக அமையப்படுகிறது எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க அலட்சியமாக இருக்க வேண்டாம் திட்டமிட்டு பணியாற்றுங்க சிந்தித்து செயல்பட பாருங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னா அனைத்துமே நன்மையாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குது திருமணம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் போன்றவை எழதாக செய்யும் அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம் அதனால் அதை நினைத்து நீங்கள் பெருமளவில் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்ல முடியும் பெருமளவில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அது சிறப்புக்குரியது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் அனுசரித்து வெட்டு செல்லுங்க அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக ஏற்படுகின்ற சஞ்சலங்கள் ஓரளவிற்கு விலகி சென்றாலும் சில சிரமங்கள் அவர்கள் மூலமாக வரத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அக்கறையுடன் இருக்க பாருங்க அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அதனால உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசுகிறப்பையும் பழகும் பொழுதும் வார்த்தைகளை உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க ஏன்னா நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் அவர்கள் குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க பிரச்சனைகளை உருவாக்கலாம் அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக செயல்படுங்க நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித அனுகூலங்களும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் நட்பு வட்டாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் வித நன்மைகளும் கிடையாது இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வட்டாரத்தில் ஓரளவுக்கு இருந்து கொள்ளுங்க அதிக அளவில் வித உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எதுவாக இருந்தாலும் நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பார் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் கடந்த காலத்தை காட்டிலும் இக்காலம் உங்களுக்கு சுப சுகத்தையும் சுப நிகழ்வுகளையும் அதிகளவில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை எடுத்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலகட்டம் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாதகமான நிலை உருவாகும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உடனுக்குடன் வெற்றியாகும் உங்களுடைய பணியிடச் சூழலோ அல்லது உங்களுடைய குடும்ப சூழலோ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் சில நேரங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கக்கூட வாய்ப்புகள் அதிகளவில் இருக்குது யோகமான பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய பிறப்போக்குறது அப்படின்னு நான் சொல்லணும் அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று இருக்கு அதனால கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்து கொள்ளுங்கள் ஆரோக்கியம் ரீதியாக எந்தவித அலட்சியமும் வேண்டாம் அதே மாதிரி நட்பு வட்டாரத்திலையும் சற்று உஷாராக இருப்பது அவசியமாகிறது நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் விரிவடைய சிலருக்கு வாய்ப்புகள் இருக்கு சிலருக்கு இருக்கக்கூடிய நட்பு பிரியவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க